நான் அறிந்த ஆரோக்கியத்தில் உடன் இணைவது லதா ராணி. வெரிகோஸ் வெயினுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேச போறேங்க. என்னுடைய ஹலாசனா இருக்கு இல்லைங்களா, அதுல 6வது ஸ்டெப் வந்து இந்த வெரிகோஸ் வெயின் வரும். சரி, வெரிகோஸ் வெயினுக்கு உண்டான விபரீத கரணி ஆசனம் வரும். இது வந்து எல்லாருமே எடுத்தோம்னா டைரக்டா செய்ய வேண்டாம். ஃபர்ஸ்ட் செவுத்துல காலை வச்சுட்டு, நான் இப்ப முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பெட்ல செஞ்சுட்டு இருந்தேன், இப்ப கீழே படுத்து செஞ்சிருக்கேன். செவுத்துல காலை வச்சுட்டு பொறுமையா நம்ம செய்யலாம். ஃபர்ஸ்ட் வந்து 10 கவுண்ட்ஸ், அப்புறம் 20, 30. இப்ப நான் பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு செஞ்சிருப்பேன். எடுத்தோம்னா ஒரு நிமிஷத்துக்கு நம்ம கால் நிக்காது. ஸோ இதுக்கு கீழே பேலன்ஸ்க்கு கை கொடுத்துருப்பேன். பேலன்ஸ் கை கொடுத்து வைக்க முடியாதவங்க ஒரு 3 பில்லோ அந்த ஹைட்டுக்கு வச்சு நம்ம பண்ணலாம். தொடர்ந்து இது பண்ணிட்டு வரும்போது வெரிகோஸ் பெயினுக்கு ஒரு நல்ல தீர்வா அமையும். முயற்சி செய்யறவங்க மெல்லமா முயற்சி செஞ்சு இதுல ஒரு நல்ல பலன் அடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.